நன்மைகளும் அங்கேயே நடக்கும், தீமையும் அங்கேயே நடக்கும். எது நடந்தாலும் அது வாழ்க்கையை புரட்டி போடும் தன்மை கொண்ட ஒரு தசை சந்திர தசை பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. சாதகமான நட்சத்திரங்கள் எதுன்னு சொல்லிடுறேன். அந்த நட்சத்திரங்கள் என்னைக்கு கேலண்டர்ல வருதோ அன்னைக்கு நீங்க நல்ல காரியங்கள் செய்யலாம். அதே மாதிரி அந்த நட்சத்திரத்துல இருக்கவங்க கூட நீங்க டக்கு டக்குன்னு கூட்டு சேரலாம். அவங்க உங்களுக்கு நல்ல நட்பா இருப்பாங்க, பெருசா துரோகம் எல்லாம் பண்ண மாட்டாங்க. சரியா? அது என்னென்னு நான் சொல்லிடுறேன் பாருங்க. கார்த்திகை நட்சத்திரம், மிருகசீர்ஷ நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். சரிங்களா? ரெண்டு நாலு ஆறாவது நட்சத்திரம், எட்டு மற்றும் ஒன்பதாவது நட்சத்திரம். புரியுதுங்களா? ஆயில்யம் மற்றும் மகம், ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது. திருவண்ணாமலை தீபம் இருக்கு இல்லையா, திருக்கார்த்திகை தீபம், இதையும் நீங்க டிவிலையாவது பாருங்க அடிக்கடி. பண வரவை ஏற்படுத்தும். குரு பரம்பரைக்கு வணக்கம் நேர்களே. நமது sakthi peedam வாயிலாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான வாழ்க்கை முழுவதற்குமான பொது குணாதிசய பொது பலன்களை வரிசையாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் இன்றைய பதிவு இரண்டாவது நட்சத்திரமான பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தும். நேர்களே, இந்த நட்சத்திர பலாபலன்கள் உங்களுடைய தசபுக்தி, பிறந்த குணாதிசயம் மற்றும் உங்களுடைய வாழ்க்கை முழுவதற்குமான பொது பலன்களை ஆய்வு செய்து தொகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு பதிவு. பல நூற்றுக்கணக்கான ஜாதகங்களை ஆய்வு செய்து தான் இந்த பதிவு உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ நீங்க இந்த பதிவுகளை முழுமையா பார்க்கணும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கிட்டு அடுத்தடுத்து வர்ற பதிவுகளையும் நீங்க பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த பதிவினுடைய முக்கியத்துவம் என்னன்றது புரியும். எந்த அளவுக்கு உங்களோட லைஃபோட பொருந்தி போகுதுன்றது அப்பதான் உங்களுக்கு புரியும். சரிங்களா? ஸோ நீங்க வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்க ரெகுலரா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து பண்ணிக்கோங்க. பரணி இருபத்தேழு நட்சத்திரங்கள்ல இரண்டாவது நட்சத்திரமும் வரக்கூடியது. மேஷ ராசியினுடைய நடு நட்சத்திரம். மேஷ ராசியில் பதிமூணு டிகிரி இருபத்தோரு நிமிஷத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகி இருபத்தி ஆறு டிகிரி நாற்பத்தி ஒரு நாற்பது நிமிடம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த பரணி நட்சத்திரம். சமஸ்கிருதத்தில் இது அபபரணின்னு சொல்லுவாங்க. இந்த பரணி நட்சத்திரம் யானை தலையின் அந்த அப்படின்னு கூடிய அந்த ஒரு ஷேப்பை குறிக்கக்கூடியது. யானையோட தலை பார்த்திருக்கீங்களா? ஒரு கீழ் நோக்கிய முக்கோண வடிவத்துல இருக்கும். அந்த தும்பிக்கை வந்து கூர்மையான பகுதியாகவும் அந்த மேல இருக்கிற தலை வந்து அகலமான பகுதியாகவும் இருக்கும். அந்த கீழ் நோக்கிய முக்கோணம், பெண்ணின் யோனி, யானையின் தலை, இந்த வடிவங்களை பரணி பிரதிபலிக்கக்கூடியது. இந்த பரணி நட்சத்திரம் பொதுவாகவே ஒரு ராஜச குணம் கொண்ட நட்சத்திரம். இவர்களுக்கு சட்டுன்னு கோபம் வரும். முன்கோபம் சற்று அதிகம். தன் மேல தப்பு இருக்கா இல்லையான்றதை தெரிஞ்சுக்காமே ரியாக்ட் பண்ணுவாங்க. ஆனால் தப்பு இருக்குன்னு தெரிஞ்சா அதுக்காக வந்து வருத்தப்படவும் மன்னிப்பு கேட்கவும் தயங்காதவர்கள் பரணி நட்சத்திரக்காரங்க. ஆனா ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் ரொம்ப ஒரு ஒரு உணர்ச்சி வசப்பட்ட ஒரு ரியாக்ஷன் அவங்க கொடுத்துருவாங்க. இது அவங்களோட இயல்பு. இமோஷனலா இவங்களை ரொம்ப சீக்கிரமாகவே அட்டாக் பண்ணிட முடியும்.
இவங்க முகத்துல கோபமோ அல்லது வருத்தமோ அல்லது வேதனையோ வந்தா நல்லா செகந்து போயிடும் முகம். இவங்களை நீங்க கவனம் உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப கோபமா இருக்காங்கனாலும் இல்லை ரொம்ப ஆத்திரமா ஏதோ ஒரு விஷயத்தை அடக்கி வச்சுட்டு இருக்காங்கனாலும் மூஞ்சி செவந்துடும். கருப்பான நிறத்தை கொண்ட பரணி நிறக்காரர்களாகவே இருந்தாலும் நல்லாவே தெரியும். கண்ணு செவந்து மூக்கெல்லாம் அப்படியே புடைச்சு, இதெல்லாம் பரணியோட இயல்பு, கோவம். புரியுதுங்களா? ஏன்னா இயற்கையாவே செவ்வாயினுடைய ஆதிக்கம் கொண்டது மேஷராசி. அந்த மேஷராசியினுடைய நடுப்பகுதி தான் பரணி நட்சத்திரம். ஸோ அதை ஜென்ம நட்சத்திரமா கொண்டவங்க கொஞ்சம் அந்த கோபம், அந்த உணர்ச்சி வசப்படுதல் அதெல்லாம் கொஞ்சம் அதிகம். பரணியில பிறந்த பெண்களா இருந்தா கோபம் வரும், ஆனா டக்கு டக்குன்னு அழுவாங்க. ஆண்களா இருந்தா அடிதடி சண்டைன்னு சட்டுன்னு போயிடுவாங்க. ஆனாலும் அது அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும், அதுக்கு மேல அந்த கோபம் இருக்காது. சுடு சொல் பேசிடுவாங்க டப்புன்னு. ஆனா பின்னாடி நான் தான் பேசினதே வந்து தப்பு இல்லை, நான் வந்து இப்படி பேசினேன், அப்படி சொல்ல வந்து இப்படி சொல்ல வந்துன்னு வந்து கொஞ்சம் சமாளிப்பாங்க. இது அவங்களோட இயற்கை குணம். ஏன்னா ஐயோ அவசரப்பட்டு பேசிட்டோன்ற எண்ணம் இருந்தாலும் நம்ம பேசுனதுலயும் ஒரு நியாயம் இருக்குல்ல அப்படின்ற மாதிரி அந்த கடைசி வரைக்கும் அந்த வீம்பு அப்படின்றது இருக்கும். இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் பிறக்கும்போது சுக்கிரனுடைய திசையில பிறக்கிறவங்க. ஏன்னா சுக்கிரன் தான் நட்சத்திரத்துக்கு அதிபதி, பரணிக்கு அதிபதி சுக்கிரன். எந்த கிரகம் அதிபதியாக வருகிறதோ அந்த கிரகம், அந்த கிரகத்தினுடைய தசை தான் முதல் தசையா நடக்கும்ன்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா யமதர்மன். ஹோம அக்னி, ஹோமகுண்டம்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த ஹோம குண்டம் அப்படின்றதும் பரணி நட்சத்திரத்தை குறிக்கும். இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவாகவே சந்திரனுடைய பதிவுகளை சுமந்து வர்றவங்க. போன ஜென்மத்துல சந்திரனுடைய கர்மாவை இந்த ஜென்மத்திற்கு சுமந்து கொண்டு வருபவர்கள் தான் பொதுவா பரணி நட்சத்திரத்துல ஜென்மம் கிடைக்கும். அப்ப பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தாய், அம்மா, இந்த அம்மா வயசுல இருக்கக்கூடிய, ஒருவேளை அம்மா இல்லாத குழந்தைங்களா இருந்தா அம்மா வயசுல இருக்கக்கூடிய அந்த பெண்கள், பெரியம்மாவோ சித்தியோ அம்மா மாதிரி யார் உங்களை பார்த்துக்கிட்டாங்களோ அவங்க, இந்த கேரக்டர் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்திரனின் பதிவுகளை கொண்டதுனால தாய் தான் உங்களுக்கு எல்லா வகையிலும் சப்போர்ட்டாகவும் இருப்பாங்க. அதே தாய் தான் உங்களுக்கு பல நேரங்கள்ல வில்லியாவும் இருப்பாங்க. சார் இது எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அம்மா பேச்சை கேட்டு நீங்க ஒரு விஷயத்த செய்றீங்க. இதனால ஊரே உங்களை உங்களை வந்து கொண்டாடுது, குடும்பம் சொந்த பந்தம் எல்லாம். அப்புறம் கொஞ்சம் காலம் கழிச்சு அந்த அந்த ஒரு அம்மாவால அம்மா பேச்சை கேட்டு நீங்க செஞ்ச அந்த விஷயத்துல ஒரு பிரச்சனை, ஒரு நஷ்டமோ இல்லை ஒரு ஒரு சண்டை சச்சரவுகளோ வந்துருச்சு. இப்போ இதை ஏன்டா நம்ம செஞ்சோம், நம்ம செய்யாம இருந்திருக்கலாமே அப்படின்னும் போது யோசிச்சிங்கன்னா அம்மா சொல்லிதான் செஞ்சோம், இப்போ அம்மாவாலதான் நமக்கு இந்த பிரச்சனைன்ற மாதிரியும் வரும். ஸோ தாய் தான் சப்போர்ட்டும், அதே தாய் தான் வில்லியும். ஸோ இது சந்திரன் கர்ம பதிவுகளை சுமந்த எல்லாருக்குமே இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியது. சந்திரன் வந்து சந்திரனுடைய கர்மா வந்து இன்னும் மூணு நட்சத்திரங்கள் இருக்கு, நம்ம அடுத்தடுத்து அதுல பார்க்கலாம். இப்போதைக்கு பரணியை மட்டும் பார்ப்போம்.
பரணி நட்சத்திரக்காரர்கள் பொதுவாகவே சற்று கொஞ்சம் லைட்டா மந்தகதி உள்ளவங்க. அவங்க வந்து ஒரு தானாக டப்புன்னு எந்திரிச்சு ஒரு வேலையை செய்ய மாட்டாங்க. பின்னாடி இருந்து யாராவது புஷ் பண்ணணும் அவங்களுக்கு. ஆனா இறங்கிட்டாங்கன்னா அதோடைய ஃபுல் எண்டு பார்க்காம விட மாட்டாங்க. அந்த மாதிரியான கேரக்டர் உள்ளவங்க. கொஞ்சம் சொகுசு பிடிக்கும், சொகுசு வாழ்க்கை, கொஞ்சம் ஆடம்பர பிரியம், கொஞ்சம் அந்த நகை நட்டு, கொஞ்சம் அழகா ட்ரெஸ் பண்ணிக்கிறது, கொஞ்சம் அந்த கார்ல அப்படியே ஷைனிங்கா போயிட்டு வர்றது, ஏசி ரூம், ஏசி காரு, இந்த மாதிரி விஷயங்கள் மேல் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று பற்று அதிகம். அது ஏன்னா சுக்கிரனாதிக்கம் கொண்ட நட்சத்திரம். அதனால பொதுவாகவே இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஆயுதங்களை கையாளும் துறை, ஃபேஷன் டிசைனிங். ஃபேஷன் டிசைனிங்ல எங்க சார் ஆயுதம்? கத்திரிக்கோல், ஊசி, எம்ப்ராய்டரி ஹூக்கு, இதெல்லாம் வந்து ஸோ ஆயுதங்களை கையாளும் தொழில், ஃபேஷன் டிசைன், டெய்லரிங், ஆடை நூற்பு, டெக்ஸ்டைல் மில்ல வேலை செய்யறவங்களாம் இந்த இதில் வருவாங்க. டெக்ஸ்டைல் ரிலேட்டடா இந்த நூலை பருத்தி நூலாக்கி நூலை ஆடையாக்குவாங்கல்ல, அந்த அமைப்பு. அதே மாதிரி நெருப்பு சம்பந்தமான இடங்கள்ல வேலை செய்யறது, ஃபர்னஸ்ல வேலை செய்யறது, ட்ரெயின்ல இன்ஜின் டிரைவருங்க, அவங்க வந்து சூடா இருக்கும் அந்த இன்ஜின் பாத்துறீங்களா, அங்க வேலை செய்யறது, ஹோட்டல் கடையில வேலை செய்யறவங்க, இன்னும் இந்த சமையல் கலைஞர்கள், இராணுவத்துறை, போலீஸ், இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்களே அது எல்லாமே வந்துட்டு பரணி நட்சத்திரக்காரர்களை அதிகமா பார்க்க முடியும். இன்னும் திரை மீடியா சம்பந்தப்பட்ட துறைகள், ஆக்டிங், கலை, கலைகள்னா என்ன? இந்த பாட்டு பாடுறது ஒரு கலை, டான்ஸ் ஆடுறது ஒரு கலை, நடிக்கிறது ஒரு கலை, இந்த மாதிரி கலை சார்ந்த விஷயங்கள், ஓவியம், சிற்பம், கலை சார்ந்த தொழில் அல்லது அது சார்ந்த துறைகள்ல இருப்பாங்க. இந்த காலத்துல அந்த காலம் மாதிரி ஓவியம் எல்லாம் இந்த காலத்துல யாரும் வரையறதில்ல அதிகம். இந்த காலத்துல video editing, Photoshop editing, graphics editing, graphics designing, இந்த மாதிரி துறைகள், அனிமேஷன், மல்டிமீடியா, இந்த துறைகள்லாம் இவங்களுக்கு ஒத்து வரும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் அதிகமாக நீங்க பார்க்க முடியும். அதே போல இந்த பரணியை சார்ந்தவர்களுக்கு ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில ரொம்ப இன்ஃப்ளூயன்ஷியலான பீப்புள், ரொம்ப முக்கியமான ஆட்கள்னு பாத்தீங்கன்னா கடகராசி கடக லக்னத்துல இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. நீங்க பரணி நட்சத்திரமா இருந்தா அப்படியே ஒரு லிஸ்ட் போடுங்க, ஒரு நாலஞ்சு பேர் எடுத்துக்கோங்க. உங்க லைஃப்ல இது வரைக்கும் உங்க வாழ்க்கையே மாத்தி அமைக்கிற மாதிரி உங்க லைஃப்ல ஒரு ஒரு கட்டத்துல உங்களுக்கு காரணமா இருந்த நபர்கள்னு ஒரு ஒரு அஞ்சாறு பேர் இருந்தா எழுதிங்க. அது நல்லவங்களோ கெட்டவங்களோ, நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ, ஆனா வாழ்க்கையை திருப்பி போட்டுருச்சு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு அஞ்சாறு பேர் எழுதிக்கோங்களேன். அப்படி எழுதிட்டீங்கன்னா அவங்களுடைய லக்னம் என்னன்னு கேட்டு பாருங்களேன். அவங்களுடைய லக்னம் அல்லது ராசி ரெண்டுல ஏதாவது ஒண்ணு, கடக ராசின்னா கடக லக்னமா இருக்குங்க. ஏன்னா சந்திரன் கர்மாவை நீங்க சுமந்திருக்கீங்க இல்லையா? ஸோ அந்த சந்திரனுடைய அமைப்புகள் அந்த குறிப்பிட்ட நபர்கள் உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான பங்காற்றுவாங்க. சில சில நபர்கள் பார்த்தீங்கன்னாக்க கல்யாணம் ஆகி டைவோர்ஸ் பண்ணவங்களும் கடகராசி கடகலக்னமா இருப்பாங்க. ஆனா அப்பா பார்த்தீங்கன்னா அவரும் கடகராசி கடகலக்னம் ஏதாவது ஒண்ணா இருப்பாரு. ஸோ இப்போ என்ன ஆகுது, அப்பா தான் சப்போர்ட், பயங்கர சப்போர்ட். கல்யாணம் பண்ணி வச்சது அப்பா, அப்பா பண்ணி வச்ச கல்யாணத்துல சரியா வரல, டைவர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அப்பா செஞ்சு வச்ச ஒரு முடிவாலேயே வந்துட்டு பிரச்சனை. அவர் ஆனா கடகராசியில இருக்காரு. அப்புறம் கணவர் அவரும் கடகராசி இல்லைன்னா கடக லக்னத்துல இருக்காரு. அவரால் கல்யாண வாழ்க்கை பாதிக்கப்பட்டுருச்சு. ஓகே, திருப்பி யாருக்கிட்ட வந்து நிக்கிறீங்க? அப்பா கிட்டயே, அவரும் கடகம். இந்த மாதிரி நீங்க லிஸ்ட் எடுத்து பாருங்களேன், அப்படியே அப்படியே யோசிச்சு பாருங்க. ஒரு ஆறு பேர் எழுதிருக்கீங்கன்னா அதுல மூணு பேராவது குறைஞ்சது இந்த கடகராசி கடக லக்னத்துல வருவாங்க. ஒண்ணு ராசியில லக்னம் கடகத்துல கண்டிப்பா இருக்கும். அப்படி இல்லைன்னா திருவோணம், ரோகிணி, அஸ்த நட்சத்திரம் மூணு நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல அவங்க பிறந்திருப்பாங்க. ஸோ இந்த நபர்கள் தான் திரும்ப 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 உங்க லைஃப்ல அடிக்கடி வந்துகிட்டே இருப்பாங்க. முக்கியமான கட்டங்கள்ல நல்லதும் அவங்களாலேயே நடக்கும், கெட்டதும் அவங்களாலே நடக்கும். சார் எப்படி சார் அப்புறம் சமாளிக்கிறதுன்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அந்த மாதிரி நபர்கள் கூட உறவு வச்சுக்கோங்க, ஆனா அந்த உறவில் ஒரு லிமிட் இருந்துக்கிட்டோம். இப்ப நம்ம கணவராகவே இருந்தாலும் எல்லாமே அவர் தான் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அவர் பேர்லயே எழுதி வச்சுட்டு, மனைவியாவே இருந்தாலும் வீடு வாசல் எல்லாத்தையும் அவங்க பேர்லயே வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு பிரச்சனை வரும். அப்போ உறவு ஓகே, நன்மை எல்லாம் ஓகே, ஆனா இவர்களோடு நீங்கள் ஒரு ஒரு சின்ன எச்சரிக்கை உணர்வோடு எப்பயுமே இருக்கணும். நன்மை கண்டிப்பா செய்வாங்க, தீமையெல்லாம் செய்ய மாட்டாங்க அதிகம். ஆனா உங்க விதி அந்த சூழல்ல அவங்களால ஒரு பிரச்சனையை சந்திக்க வேண்டி வந்துடும். புரியுதா? இதான் ஜாக்கிரதையா இருங்கன்னா அதுதான். அதே போல இந்த நபர்களுக்கு நீங்க தீங்கு செய்யற மாதிரியும் அடிக்கடி வரும். இந்த கடக ராசி கடக லக்னக்காரங்களை காயப்படுத்துற மாதிரி, அல்லது திருவோணம் ரோகிணி அஸ்த நட்சத்திரக்காரங்களை நீங்க டென்ஷன் ஆக்குறது, திட்டுறது, கோபமா பேசுறது, இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு அடிக்கடி உங்க வாயில வந்துட்டு அவங்களே தான் உங்ககிட்ட சிக்குவாங்க. ஸோ இதுதான் இந்த இந்த கர்மா அப்படின்ற அந்த கான்செப்டே இதுக்குள்ளதான் வேலை செய்யுதுங்க. ஸோ நன்மையும் அவர்களால், வாழ்க்கையில் முக்கியமான திருப்பங்கள் வழிகாட்டியும் அவர்களாகவே இருப்பார்கள். போற வழியில ஒரு பெரிய தடைக்கல்லாவும் அவங்களே கொண்டு வந்து வச்சிருவாங்க. ஸோ அவங்கள வந்து தூக்கியும் எறிய முடியாது, அவங்க தான் எல்லாமே சரணாகதி அடைஞ்சு அவங்கள்ட்டே நம்பிக்கையோட முழு வாழ்க்கையும் கொடுத்துடவும் முடியாது. இப்படி ஒரு தராசு மாதிரி இந்த பக்கமும் இல்லாம அந்த பக்கமும் இல்லாம நடுநிலைமையா கொண்டு போக வேண்டிய நபர்கள் தான் இவங்க. யாருக்கு? பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு. அதே போல உங்களுடைய பிறப்பு குணாதிசயத்தை நான் சொன்னேன். தசபுக்திகள் எடுத்துட்டு நீங்க பிறக்கும் போதே சுக்கிர தசையில தாங்க பிறப்பீங்க.
சரிங்களா? அது நீங்க பரணியில ஒன்னாம் பாதமா ரெண்டாம் பாதமா மூணு நாலு இதுல எதுல பிறக்கிறீங்கன்றதை பொறுத்து உங்க சுக்கிரதசையினுடைய கால அளவு மாறுபடும். சிலருக்கு பதினெட்டு பத்தொன்பது வருஷமும் சுக்கிரதசை இருக்கும், சிலருக்கு பன்னெண்டு பதினோரு பத்து வருஷமும் இருக்கும், சிலருக்கு அஞ்சாறு வருஷம் இருக்கும், சிலருக்கு ஒண்ணுமே இல்லாம கடைசியா ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷம் சுக்கிரதசை முடிகிற மாதிரி இருக்கும். அது நீங்க அந்த பரணியோட எந்த இடத்துல கடைசி இதுல பிறந்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சம் தசை தான் பாக்கி இருக்கும். ஆரம்பத்திலே பரணி ஸ்டார்டிங்லேயே பிறந்துட்டீங்கன்னாக்கும் நிறைய தசை தசை பீரியட் நிறைய இருக்கும். சுக்கிர தசை இருபது வருஷம். அந்த இருபது வருஷம் பீரியட்ல எவ்வளவு வருஷம் உங்களுக்கு இருக்க போகுதுன்றதான் பிரச்சனை. அது நீங்க பரணியில எந்த இடத்துல பிறக்கிறீங்கன்றதை பொறுத்து மாறுபடும். அவங்க அவங்க ஜாதகம் பார்த்தீங்கன்னா தெரியும். கையில வச்சுட்டு பாருங்க. அதை பரணி நட்சத்திரம் முதல்ல சுக்கிர தசையில பிறகுனால தந்தைக்கு லாபங்க. பரணி நட்சத்திரத்துல பிறக்கிற குழந்தைங்களுக்கு எப்பயுமே ஆரம்ப காலகட்டம் அந்த தசை முடிகிற வரைக்கும் அவருடைய தந்தையாருக்கு அதிர்ஷ்டங்கள் நிலவும். சரிங்களா? கொஞ்சம் அவங்கவுங்க ஜாதகமும் ஓரளவுக்கு ஒத்து போச்சுன்னா இது உண்மையிலேயே நடக்கு. நிறைய பார்க்குறோம், நாங்கள் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்குறோம். அப்பாவுடைய அந்த அடுத்த கட்டம், அப்பா அப்பாவுடைய தொழிலையோ வேலையிலையோ ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய அமைப்புகளை பார்த்துருக்கோம். நகை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன விருத்தி, இந்த மாதிரி ஏற்படுறதை பார்த்துருக்கோம். ஸோ அந்த முதல் தசை அப்படின்றது தோராயமாக ஒரு பதினைந்து ஆண்டு காலம் இருக்குன்னு வச்சுக்குவோம். சரிங்களா? ஏன்னா அது ஒரு தெளிவாக நம்மளால சொல்ல முடியாது. ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் மாறும் தசபுக்தி. ஏன்னா அவங்க பிறக்கிற டிகிரியை வச்சு. ஸோ நம்ம தெளிவாக சொல்ல முடியாது. ஸோ ஒரு பதினஞ்சு ஆண்டு காலம் ஆவரேஜாக எடுத்துப்போம். அதுக்கு பிறகு ஆறு வருஷம் பார்த்தீங்கன்னா சூரிய தசை. ஸோ அந்த பதினைந்து வருடத்திற்குள்ளேயே வந்துட்டு சுக்கிரனுடைய தசை முடியறதுனால பெரிய அளவு இளம் வயதில் இந்த காதலால் பெருசா பாதிக்கப்பட மாட்டாங்க. ரொம்ப பெரிய பாதிப்புகளுக்கு உள்ளாகிறதுல இல்லை. இவங்க காதல் அப்படின்ற விஷயத்துக்குள்ள போகும்போது இவங்களுக்கு சுக்கிரதசை முடிஞ்சே போயிடும் அந்த வயசு வரும்போது. இல்ல சுக்கிரதசையோட முடியும் தருவாயில் அந்த மாதிரி விஷயங்கள் துளிர் விடும். சரிங்களா? அப்ப பெரும்பாலும் இவங்க ரொம்ப ஆழமா அந்த காதல் விஷயங்களுக்குள்ள போக மாட்டாங்க. இவங்களை தேடி வேணா யாராவது சின்ன சின்ன வயசுகள்ல லவ் லெட்டர் கொடுக்குறது, இந்த மாதிரி பஞ்சாயத்து கொடுக்கறதெல்லாம் இருக்கலாம். பட் அதை தவிர பெரிய அளவில் ஆரம்ப காலகட்டத்தில் இவர்கள் காதல் வயப்பட மாட்டார்கள். கொஞ்சம் லேட்டர் பார்ட் இருக்குல்ல, சூரிய தசை ஒரு ஆறு வருஷம் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பதினஞ்சு வருஷம் ஆவரேஜா எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஆறு வருஷம், இருபத்தோரு வருஷம் கிட்டத்தட்ட. இந்த இருபத்தோரு வயசுக்கு பிறகுதான் இவர்களுக்கு அந்த காதல் வயம் அப்படின்றது ஏற்படுங்க. அது வரைக்கும் ஏதாவது பண்ணாலும் கூட அது சும்மா இன்ஃபாக்சுவேஷன், அது ஒன்றும் ஒரு வாரம் பத்து நாள் அவ்வளவுதான், அதுக்கு மேல இருக்காது. ஸோ இவர்கள் காதல் வயப்படுறது இந்த சந்திர திசையில படுவாங்க. ஏன் சொல்லுங்க? ஏன்னா நான் முதல்ல சொன்னேன், இவங்க சந்திரன் கர்மாவில பிறந்தவங்க. இவங்க வாழ்க்கையை கரெக்டா தீர்மானிக்கக்கூடிய டைம் அந்த இருபத்தோரு வயசுல இருந்து முப்பத்தோரு வயசு. ஏன்னா அந்த டைம்ல தான் படிப்பு முடிச்சு வேலை கிடைக்கிறது, கல்யாண வாழ்க்கை அமையிறது, அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நகர்றது எல்லாமே இந்த டைம்ல தான் நடக்கும். கரெக்டுங்களா? குறிப்பா பெண் பிள்ளைகளாக இருந்தா, ஆண்களாக இருந்தாலும் ஒத்து இதே தான் ஒத்து வரும். பட் பெண்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தி. ஏன்னா முப்பத்தோரு வயசுக்குள்ள பிள்ளையே பிறந்துரும் அந்த லெவல்.
ஏன்னா நம்ம நம்ம வீட்டுல பெரியவங்க அந்த மாதிரி தான் கரெக்டா வயசு அட்ஜஸ்ட் பண்ணி தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஒரு இருபத்தாறு இருபத்தேழுக்குள்ள எப்படியும் பெண்களுக்கு கல்யாணம் பண்ணிடணும்னு பார்ப்பாங்க கரெக்டா. ஸோ அந்த அடிப்படையில சொல்றேன். ஸோ அந்த முக்கியமான திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடியது சந்திர தசை தான் உங்களுக்கு. நீங்க நீங்க பரணி நட்சத்திரக்காரங்களா இருந்தா சந்திர தசையில உங்களுக்கு என்ன முக்கியமான திருப்பம் ஏற்ப நன்மையும் இருக்குங்க. சந்திர தசை பத்து வருஷம், அந்த பத்து வருஷம் நல்லதும் நடக்கும், கல்யாணம் நடக்கிறது நல்லது, ஓகேங்களா? குழந்தை பிறக்கிறது நல்லது. மாமனார் மாமியார் கூட ஒரு சண்டை வருதுன்னு வச்சுங்க, அதுவும் ஒரு அது ஒரு கெட்டது. அப்போ முக்கியமான திருப்பம் தானே அதெல்லாம். அந்த சண்டையால ஒரு தனி கொடுத்தணும். ஸோ கல்யாணத்தையும் நடத்தி வச்சிருச்சு, முக்கியமான திருப்பம் வாழ்க்கையில. குழந்தையும் பிறக்க வச்சிருச்சு. அடுத்த கட்டம் தாய் அப்படின்ற ஒரு ஸ்தானம், தந்தைன்ற ஒரு ஸ்தானம். அடுத்த அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னாக்கா சண்டை சச்சரவு வந்து பிரிஞ்சு தனி கொடுத்தணும், ஒரு கெட்ட பேரு, பிரிச்சு கூட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ முக்கியமான விஷயங்களை கண்டிப்பா சந்திரன் தன்னுடைய டைம்ல செஞ்சிருவார். புரியுதுங்களா? சந்திர தசையில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில நன்மையும் தீமையும் உங்க லைஃப் ஃபுல்லா தொடர்ந்து வரும். ஒருவேளை ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இந்த மாதிரி ஒரு தனி கொடுத்தனம் போயிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து சாகர வரைக்கும் சொந்தக்காரங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நீங்க அதை கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இது ஒரு உதாரணம். இது மாதிரி எது வேணா இருக்கலாம். சந்திர தசையில ஒரு வேலையை விட்டுருப்பீங்க, அந்த வேலை வந்து ஒரு பெரிய பயங்கரமான ஆப்பர்ச்சுனிட்டியா இருந்திருக்கும். ஆனா அதுக்கப்புறம் வேலை சரியாகாம கடைசி வரைக்கும் அந்த வேலையை ஏன் விட்டேன் ஏன் விட்டேன்னு நொந்து போற அளவுக்கு பேசுவாங்க சுத்தி இருக்கிறவங்க. நீங்களே ஏன்டா இப்படி அப்படின்ற லெவலுக்கு வருத்தப்படுற அளவுக்கு பேசுவாங்க. அப்போ இந்த சந்திர தசை முக்கியம். நன்மைகளும் அங்கேயே நடக்கும், தீமையும் அங்கேயே நடக்கும். எது நடந்தாலும் அது வாழ்க்கையை புரட்டி போடும் தன்மை கொண்ட ஒரு தசை சந்திர தசை பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு. சொத்து சமத்து, வண்டி வாகன சேர்க்கை, தொழில், காசு, இதுக்கெல்லாம் ஒன்றும் குறை கிடையாது. ஏன்னா சுகாதிபதி தான் சந்திரன், அதெல்லாம் இருக்கும். மனசு, ஏன்னா சந்திரன் மனோகாரகன், மனக்குழப்பம், மனசளவுல பாதிப்பு, வேதனை, வருத்தம், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இதுக்கு அடுத்து முப்பத்தோரு வயசு வரைக்கும் சந்திர தசை சொன்ன, இருபத்தொன்னுல இருந்து முப்பத்தொன்னு வரைக்கும். சூரிய தசையை பத்தி நீங்க சொல்லவே இல்லையே சார்ன்றீங்க. பதினஞ்சுல இருந்து இருபத்தோரு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய சூரிய தசை அந்த டைம்ல பெரும்பாலும் கல்வி காலம், ஒரு காலேஜ் டிகிரி, ஹையர் எஜுகேஷன் இந்த மாதிரி போகக்கூடிய காலம்ன்றதுனால பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஆனா அந்த டைம்ல அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாம போகும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு அது அவரவர்களுடைய அப்பாவுடைய ஜாதகத்தை பொறுத்து, ரொம்ப மோசமான ஜாதகமா இருந்தா ரொம்ப படுக்க போட்டுரும், இல்ல ஒன்றும் நல்லா தான் இருக்கு ஜாதகம் அப்பாவோடது அப்படின்னா சும்மா சின்ன ஒரு பிரச்சனையோட அப்படி போயிடும், அவ்வளவுதான். புரியுதுங்களா? அப்போ சூரியன்ல வேற ஒன்றும் பெருசா சொல்றதுக்கு இல்லை. கல்வி கற்க வேண்டிய காலம் அப்படின்றதுனால அந்த கல்வின்ற விஷயத்துல ஃபோக்கஸ் இருக்கிறதுனால சூரியன் பெருசா ஒன்றும் பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டார். இன்னொன்று சின்ன வயசுலேயே வர்றதுனால வேற தொல்லைகள் ஒன்றும் கிடையாது. அப்போ முப்பத்தி ஒரு வயசுக்கு பிறகு வரக்கூடிய சந்திரனுக்கு பிறகு செவ்வாய். இந்த செவ்வாய் உங்க ராசிநாதனா வர்றாரு இல்லையா? அப்ப பரணி நட்சத்திரக்காரருக்கு ஆல்ரெடி அந்த கோவம், முன்கோவம், அந்த அந்த மூஞ்சி செவந்து போறது, சட்டுன்னு ரியாக்ட் பண்றது, ஆஹ் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த செவ்வாயினுடைய தசா காலம் இன்னும் உங்களுடைய அந்த கோவத்தை சற்று அதிகரிக்குங்க. அப்போ நீங்க கோவத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லது. புரிஞ்சதுங்களா? வண்டி வாகனங்கள் ஓட்டுறவங்க, டெய்லி போயிட்டு வர்றவங்க, டிராவல் எங்கேயாவது வேலைக்கு போயிட்டு வர்றவங்க, அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால், அடிக்கடி டிராவலிங் லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னி பண்றவங்களா இருந்தா முக்கியமான காலகட்டங்கள் உங்களுக்கு ஏழரை சனி அந்த மாதிரி டைம் இது அப்ப நடந்தால் அப்ப மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன காயங்கள், சின்ன சின்ன விபத்துகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும் செவ்வாய் தசை காலத்துல. புரியுதுங்களா? கூர்மையான பொருட்கள், அது க கத்தி, ஆஹ் இந்த கதவுல தகடு மாதிரி இது பண்ணி கிழிச்சு விடுறது, இந்த மாதிரி ஆணி எங்கேயோ குத்துறது, காலில் செருப்புல முள் இருந்து அது குத்தி அது காலில் வந்து செப்டிக் ஆகுறது, இந்த மாதிரி கூர்மையான பொருட்களால் பிரச்சனை. அது மாதிரி நெருப்பு, சைலன்சர்ல சுட்டுக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள், கையில குக்கர்ல சுட்டுக்கிறது, அல்லது வீட்டுல ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகி அதுல கொஞ்சம் கையில கொஞ்சம் இதாகிறது, இந்த மாதிரி நெருப்புனால். இதுவுமே முழுக்க முழுக்க சொல்லிட முடியாது, அவரவர் ஜாதகத்தை பொறுத்து மாறும். கரண்ட்டு இதெல்லாம் வந்து செவ்வாயினுடைய காரகத்துவங்களை ஜென்ம சனி அந்த மாதிரி டைம்லாம் இருந்தா சற்று கவனமா இருக்கணும் செவ்வாய் தசை. இதுக்கு அடுத்து அப்போ முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி எட்டு வரைக்கும் செவ்வாய்ங்களா ஒரு உத்தேசமா. இதுக்கு அடுத்து முப்பத்தி எட்டுல இருந்து பதினெட்டு வருஷத்துக்கு ராகு தசை. செவ்வாய் ஏழு வருஷம் அது முடிஞ்சது, ராகு தசை. இந்த ராகு தசை தான் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய தசை. ஏன்னா இந்த டைம்ல தான் உங்களுக்கு நாள்பட்ட வியாதின்றது உருவாகுங்க, கடன் தொல்லைகள் உருவாகும். அப்போ ராகு தசை வரும்போது என்ன ஆகும், காசை வந்து கடனா கொடுக்கவும் கூடாதுங்க, பெரிய அளவுக்கு தொகையை கடனா வாங்கவும் கூடாது. ஏன்னா கட்டி முடிக்க முடியாது. அது இந்த ராகு தசை முடிகிற வரைக்கும் பதினெட்டு வருஷம் இழுத்துரும், அல்லது அந்த டைம்ல பெரும்பகுதி இழுத்துரும். அப்ப நீங்க என்ன பண்ணிக்கணும் சார், அப்ப என்ன சார் பண்ணிட்டு நானு அப்படின்னா ஹவுசிங் லோன் மாதிரி போட்டுருங்க. ஏன்னா அது அது வந்து வீடுன்றது ஒரு சொத்து. ஸோ அப்போ ஹவுசிங் லோன் மாதிரி போட்டால் கடனுக்கு கடனும் ஆயிடுச்சு. பத்து எப்படி ஹவுசிங் லோன் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் நம்ம கட்டுவோம் கரெக்டா. ஸோ அந்த ராகு தசை முடிகிற வரைக்கும் ஒரு கடன் இருக்கிற மாதிரி ஒரு நெகட்டிவ் ஆயிடுச்சு. ஸோ துன்பத்திலும் ஒரு நல்லது அப்படின்ற மாதிரி ராகு தசை முடியும் போது கடனையும் கட்டி முடிக்கலாம், சொத்து கையில இருக்கும், வீடு சொந்த வீடு. ஸோ அந்த மாதிரி ஹவுசிங் லோன் மாதிரி போட்டுங்க, இல்லை ப்ராப்பர்ட்டி லோன் மாதிரி போட்டுங்க, இதெல்லாம் பண்ணிக்கலாம். இப்போ ராகு தசை உங்களுக்கு கடன், தவறான நபர்களை புரிஞ்சுக்கிறது, உலகத்துல வெகுளியா ஏமாளியா இருக்கக்கூடாதுன்றதுக்கான ஒரு உதாரணம், இதெல்லாம் ராகு தசை கொடுத்துரும். கசப்பான பாடங்களை கற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி உடல்ல நீங்க கவனம் செலுத்தாம இருந்தீங்கன்னா கவனம் செலுத்த வைக்கும் ராகு தசை. ராகு தசை உங்களை உடம்புல கவன கவனத்தை திருப்ப வைக்கும், ஒழுங்கா உடம்பு பார்த்துக்கோன்ற மாதிரி. புரியுதுங்களா? ஏன்னா அந்த டைம் தான் முப்பத்தி எட்டுல இருந்து அந்தாண்ட ஒரு ஐம்பத்தி ஆறு வரைக்கும் ராகு தசை. ஸோ அது வந்து ஒரு குறிப்பிட்ட நடு நடுவயது இல்லையா? ஸோ அந்த சுகரு, ப்ரெஷரு, கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அப்பதான் உருவாகிறது. அதனால அந்த டைம்ல பார்த்துக்கணும். ஸோ இந்த ராகு தசைக்கு பின்னாடி ராகு தசை மருந்து நிறைய சாப்பிட வச்சிருங்க. ஸோ மருந்து முடிஞ்ச அளவுக்கு உணவே மருந்தாகிறது, மூலிகை மருத்துவம், கை மருத்துவம், கை வைத்தியம், பாட்டி வைத்தியம், சித்த வைத்தியம், அக்குபஞ்சர், இந்த மாதிரி தொடு சிகிச்சை, இந்த மாதிரி விஷயங்களை குணப்படுத்துங்க. ஏன்னா மெடிசன்னு எடுத்துக்க ஆரம்பிச்சிங்கன்னா ரெகுலராக சாப்பிட்டுட்டே இருக்கிற மாதிரி ஆகிடும். அந்த மெடிசனே உங்களுக்கு உடம்புல வச்ச மாதிரி நின்று போயிடும். சரியா? அதே மாதிரி ஜீரண உறுப்புகள், ஜீரண மண்டலம், கழிவு உறுப்புகள் இந்த ராகு திசையில பிரச்சனை வரும். அப்போ பார்த்து எச்சரிக்கையா இருக்கணும்.
அடுத்து வரக்கூடிய குரு தசை பதினாறு வருடம், ஐம்பத்தி ஆறு வயசுல இருந்து எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த குரு தசை. இது குரு வந்து உங்களுக்கு மேஷராசி லக்னமும் நல்ல லக்னமா இருந்துச்சுனாக்க மேஷம், சிம்மம், தனுசு, மீனம், விருச்சிகம், கடகமா இருந்தா கூட ஓரளவுக்கு நல்லதே செய்யும், பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. குரு வந்து உங்களுடைய ராசிநாதனுக்கு நட்பு கிரகமா இருக்கிறதுனால ஓரளவுக்கு நல்லா இருக்கும், பிரச்சனை இல்லை, பயப்பட வேண்டாம். லக்னம் கீது ரொம்ப மோ ஆகாத லக்னமா கீது இருந்தாதான் பிரச்சனை, மற்றபடி வேற ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் கிடையாது. அப்போ குருதசை குருதசை காலத்துல பணம், இந்த பென்ஷன் வர்றது, பெரிய தொகை அஞ்சு லட்சம் பத்து லட்சம் ரிட்டையர்மெண்ட் ஃபண்ட் வர்றது, பெனிஃபிட் வர்றது, இன்சூரன்ஸ் போட்டு வச்ச பணம் வர்றது, ஃபிக்ஸட் டெபாசிட் எடுக்கிறது மாதிரி ஒரு லம்ப் லம்ப் சம் அமௌண்ட் வரும். அதே மாதிரி இந்த குருதசையில தான் பிள்ளைகள் அவர்களுடைய உங்களுடைய கையில இருந்து அவங்க கைக்கு உங்களுடைய குடும்பத்தை எடுத்துக்குவாங்க. இதுக்கு மேல நீங்க இல்ல குடும்ப தலைவர், பிள்ளைங்க தான் அப்படின்ற லெவலுக்கு போயிடும். இந்த குருதசை முடியறதுக்குள்ள அதை செஞ்சு விட்டுரும். புரியுதுங்களா? ஸோ அப்போ அந்த மாதிரியான ஒரு தசை அமைப்புகள். ஸோ எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். அதுக்கு மேல சனி தசை, அந்த தசையில நம்ம எப்படியும் ஆயுள் கணக்கை வந்து சனீஸ்வரன் முடிச்சு வச்சதால் ஆயுள் காரகன். ஸோ நம்ம அதுக்குள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த எழுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நம்ம பார்த்தாச்சு. இந்த எழுபத்தி ரெண்டாவது வயதில் குடும்ப பொறுப்புகளை விடுத்து ஆன்மீக பாதையில திரும்புறது, பிள்ளைகளுடைய வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுறது, பிள்ளைகள் மூலமாக நன்மையை அனுபவிக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே கிடைக்கும். அமௌண்ட் சேவிங்ஸ் பண்ணி அந்த சேவிங்ஸ் கைக்கு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு குரு தசையில ஏற்படுங்க. பேர குழந்தைங்களை கொஞ்சுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அத்தனை பேர குழந்தைங்களை பார்த்துக்கிறது, பொறுப்பை அந்த இந்த வயசுல போய் நமக்கு பொறுப்பு கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சலிச்சுக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் அப்போ வரும். பயப்பட வேணாம், இருந்தாலும் நல்ல முறையாவே இருக்கும். ஸோ பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பொதுவான அந்த தசை அமைப்புகளையும் ஓரளவுக்கு சொல்லிட்டேன், சரிங்களா? இப்போ இந்த பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அக்னி ஹோமங்களை அடிக்கடி கலந்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இதுல இப்ப நான் சொல்றது பரிகாரங்கள், சின்ன சின்ன டிப்ஸ், சரிங்களா? ஹோமங்கள் அடி அடிக்கடி கலந்துங்க. எங்கெல்லாம் கோயில்ல ஹோமம் வளர்த்தினாலும் போய் கலந்துங்க. வீட்டுல ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது கணபதி ஹோமம் அந்த மாதிரி பண்ணுங்க. வேள்விகள், ஹோமம்ன்றது சமஸ்கிருத வார்த்தை, வேள்வின்னு நான் சொல்றேன். வேள்வி தீ அப்படின்றது நீங்க கலந்துக்கிறது நல்லது. மயிலாடுதுறை பக்கத்துல அக்னீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குங்க. இந்த கோயில் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப விசேஷமான கோயில். இங்க நீங்க போகலாம். அதே மாதிரி உங்களுக்கு சாதகமான நட்சத்திரங்கள் எதுன்னு சொல்லிடுறேன். அந்த நட்சத்திரங்கள் என்னைக்கு கேலண்டர்ல வருதோ அன்னைக்கு நீங்க நல்ல காரியங்கள் செய்யலாம். அதே மாதிரி அந்த நட்சத்திரத்துல இருக்கவங்க கூட நீங்க டக்கு டக்குன்னு கூட்டு சேரலாம். அவங்க உங்களுக்கு நல்ல நட்பா இருப்பாங்க, பெருசா துரோகம் எல்லாம் பண்ண மாட்டாங்க, சரியா? அது என்னென்னு நான் சொல்லிடுறேன் பாருங்க. கார்த்திகை நட்சத்திரம், மிருகசீர்ஷ நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், சரிங்களா? ரெண்டு நாலு ஆறாவது நட்சத்திரம், எட்டு மற்றும் ஒன்பதாவது நட்சத்திரம், புரியுதுங்களா? ஆயில்யம் மற்றும் மகம், ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது தாரைகள் அடிப்படையில இந்த நட்சத்திரங்கள் சாதக ஆஹ் க்ஷேம, சம்பத்து, மைத்திர, பரம மைத்திர தாரைன்னு சொல்லக்கூடிய நல்ல அமைப்புகளை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இதெல்லாம். இந்த நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்கள்ல நீங்க அந்தந்த காரியங்களை, நல்ல காரியங்கள் எதையுமே செய்யலாம். பரணி நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருந்தா இந்த நட்சத்திரங்கள்ல உங்களுடைய வாழ்க்கை துணையோ, பிள்ளைகளோ, ஃப்ரெண்ட்ஸோ, நட்பு வட்டமோ, பார்ட்னர்ஸோ நீங்க தேடிக்கிறது நல்லது. ஏன்னா இவர்கள் பெரும்பாலும் உங்களுக்கு சப்போர்ட்டா தான் இருப்பாங்க. புரிஞ்சதுங்களா? இதனுடைய அனுபந்த நட்சத்திரம், ருணானுபந்த நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கார்த்திகை சொன்ன இல்லையா, அதே மாதிரி உத்தர நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், கேட்ட மூலம், புரியுது இல்லைங்களா? இதெல்லாம் அனுபந்த நட்சத்திரங்கள். ருணானுபந்த நட்சத்திரங்கள் அப்படின்றது வந்துட்டு அதே மாதிரி உத்திராடம், அவிட்டம், ஆஹ் உத்திரட்டாதி, ரேவதி, இதெல்லாம். ஸோ இந்த நட்சத்திரம் இப்ப நான் சொன்னேன் இல்லையா, ஒரு ஒரு ஆறு நட்சத்திரம் மூணு மூணு குரூப்பா சொன்னேன். ஸோ மொத்தம் பதினெட்டு நட்சத்திரம் சொல்லியிருக்கேன். இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மை செய்யுங்க. இந்த நட்சத்திர நாட்களும் இந்த நட்சத்திரக்காரர்களும் உங்களுக்கு நன்மை செய்வாங்க. சரிங்களா? சரி. ஸோ பரணி நட்சத்திரம் இவ்வளவுதான். இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் எப்பயுமே சம்பத்து தாரையாக வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம், இந்த அருங்கோணம்னு சொல்லக்கூடிய இந்த முருகனுடைய இந்த அருங்கோணம் இருக்கும்ல, சரவண பவன் எழுதியிருக்கும். இந்த அருங்கோணத்தை பெரிய ஃப்ரேம் போட்டு எந்திரம் மாதிரியோ அல்லது படம் மாதிரியோ உங்க வீட்டுல மாட்டி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. எந்திரம் மாதிரி வச்சுட்டா இன்னும் சிறப்பு. பாலசண்முக சடாட்சர எந்திரம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு எந்திரமா மாத்திக்கிறது ரொம்ப சிறப்புங்க. இப்படி மாட்டி வைக்கும் போது என்ன ஆகும்னா, அதை நீங்க தினமும் பார்க்க பார்க்க அந்த அருங்கோணம் ஆறு நட்சத்திரங்கள், கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் அப்படின்ற அந்த கார்த்திகை நட்சத்திரம் உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்துட்டு இதாகுங்க. அதே மாதிரி திருவண்ணாமலை தீபம் இருக்கு இல்லையா, திருக்கார்த்திகை தீபம், இதையும் நீங்க டிவிலையாவது பாருங்க, அடிக்கடி யூடியூப்ல வீடியோ எடுத்து வச்சுட்டு பாருங்க, அதுவும் ரொம்ப சிறப்பு. சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தும். சரியா? சரி, பதிவு நீளம் காரணமா நான் இதோட முடிச்சுக்கிறேன் நேயர்களே. இந்த நட்சத்திரங்கள் பதிவு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது, ஃபுல்லா பாருங்க. நீங்க முழுசா பார்த்தா உங்களுக்கு எதெல்லாம் ஒத்து போகுதோ அதை கமெண்ட்ல போடுங்க. இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த நட்சத்திரத்துல இருந்து நான் சொன்னதை அவங்களுக்கு ஒத்து வந்துச்சுனாலும் நீங்க அவங்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணி நீங்க கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. அவர்களுக்கு இது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ இதெல்லாம் இந்த நட்சத்திரம், இந்த பாதம், அந்த பாதம் இதெல்லாம் சொன்னேன் இல்லையா, இதெல்லாம் தெரியணும்னா முதல்ல உங்க ஜாதகம் தெரியணும். உங்க ஜாதகமே உங்களுக்கு தெரியல அப்படின்னா தயவுசெய்து ஜாதகத்தை முதல்ல டவுன்லோட் பண்ணுங்க. கீழே கமெண்ட்ல ஃபர்ஸ்ட் லிங்க்ல கொடுத்துருக்கேன் நம்ம website sakthi peedam dot com. அதில் போய் உங்க டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா ஜாதகம் பிரிண்ட் எடுக்கலாம். நீங்க பிரிண்ட் எடுத்துக்கங்க, உங்க ஜாதகத்தை கையில வச்சுங்க. ஜாதகம் பார்க்கணும், உங்களுக்கு முக்கியமான பிரச்சனைகள் இருக்கு அல்லது ஏதாவது முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா உங்க ஜாதகத்தையும் தெள்ள தெளிவாக பார்த்து கொடுக்க முடியும். கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க நேயர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா த தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப கடின உழைப்போடு இந்த வீடியோக்கள் நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். எங்களுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு பிரதிபலன் இந்த சப்ஸ்கிரிப்ஷன் தான். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.